பரலோக மன்னா, OCTOBER 06. லூக்கா 9ஆம் அதிகாரம் 55ஆம் வசனம் மற்றும் 56ஆம் வசனம். நீங்கள் என்ன ஆவி உள்ளவர்கள் என்பதை அறியீர்கள் என்று அதட்டி, மனுஷகுமாரன் மனுஷருடைய ஜீவனை அழிக்கிறதற்கு அல்ல, ரட்சிக்கிறதற்கே வந்தார் என்றார். வசனங்களுக்குரிய விளக்கம். இரக்கத்தை விரும்பும் கிறிஸ்துவின் சீசர்கள் மற்ற மனிதரை குறித்து தீர்ப்பு கூறுவதை விட்டு விலகி இருக்க வேண்டும். நாம் எவ்வளவாக தேவனிடம் இரக்கத்தையும் கிருபையையும் பெற விரும்புகின்றோமோ அந்த அளவுக்கு மற்றவர்களிடம் நாமும் இரக்கத்தை காண்பிக்கவே தேவன் விருப்பமுள்ளவராய் இருக்கிறார். மற்றவர்களிடம் குற்றம் கண்டுபிடித்து தீர்ப்பு கூறுகிறவர்கள் இருதயத்தில் பூரணமற்றவர்கள் ஆவார்கள். தேவ பிள்ளைகள் தங்களை இதற்கு காத்து கொள்ளுவது அவசியமானது. அவருடைய பிள்ளைகளாய் இருக்க இரக்கம், அன்பு, நன்மை செய்தல் போன்ற குணங்களையுடைய ஆவியே இன்றியமையாதது. இவை இல்லாதவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக தொடர்ந்து வாழ முடியாது. ஆமேன்.